உலகமெங்கும் உள்ள அனைத்து இறை மக்களுக்கும் வணக்கம். நீங்கள் புதுசாக எங்கள் வீடியோ பார்க்கறதா இருந்தால் கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் புதுசாக போடுற வீடியோவோட அப்டேட் உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பாஸ்கா காலம் ஆறாம் ஞாயிறு, இருபத்தி ஐந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. திருப்பலி முன்னுரை. உலகம் தர முடியாத அமைதியை இயேசு தருகிறார். இறையேசுவில் இனியவர்களே, இன்று தாய் திரு அவையானது பாஸ்கா காலம் ஆறாம் ஞாயிறை சிறப்பித்து கொண்டிருக்கிறது. இன்றைய நாள் வழிபாடு தந்தை, மகன், தூய ஆவியின் உறவின் ஒற்றுமையை வெளிப்படுத்துகிறது. பாச பார்வையில் அன்பு வெளிப்படுவது போல, கூடி உண்பதில் உறவு வெளிப்படுவது போல, ஒன்றித்து வாழும் குடும்பத்தில் குடும்ப உறவு வலுப்பெறுவது போல தூய ஆவி அனைத்திலும் அனைத்துமாயிருக்கிறார். நாம் உண்மையும் அமைதியும் கொண்டு வாழ தூய ஆவி நமக்கு துணையாக வருகிறார். இயேசு சீடர்களிடம், என் அன்பு பிள்ளைகளே, கலங்க வேண்டாம், நான் உங்களுக்கு துணையாக தூய ஆவியை தருகிறேன் என்றார். கிறிஸ்தவத்தின் அடையாளமாக விளங்குவது ஒருவர் மற்றவரிடம் கொள்ளும் அன்பும் ஒற்றுமையுமே ஆகும். உற்றார் உறவினர், நண்பர்கள் என யாரும் தர முடியாத அன்பையும் அமைதியையும் தருபவர் நம் கடவுள். நம் பங்கு திரு அவை அன்பின் விளைநிலமாகவும் ஒற்றுமையின் சிகரமாகவும் விளங்க அன்பும் அர்ப்பணிப்பும் மனத்தாழ்மையும் கொண்டு வாழ்வோம். இறையாசீர் பெறுவோம். முதல் வாசகம் திருத்தூதர் பணிகள் நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் பதினைந்து, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் இரண்டு, மேலும் இருபத்தி இரண்டு முதல் இருபத்தி ஒன்பது முடிய. முதல் வாசக முன்னுரை. போலி போதகர்கள் அந்தியோக்கியா, சிரியா, சிசிலியா நகர் திரு அவை மக்களிடம் இறை நம்பிக்கைக்கு எதிரான கருத்தை போதித்தனர். எனவே பவுலும் பர்னபாவும் எருசலேமில் உள்ள திருத்தூதர்களுக்கு அறிவித்தனர். அவர்கள் யூதாவையும் சீலாவையும் வாய்மொழி மடல் வழியாக திரு அவை மக்களிடம் அனுப்பினர். உங்களுக்கு எந்த சுமையும் இருக்கக்கூடாது என்று விரும்புகிறோம். நீங்கள் தீய பண்புகளை விட்டுவிட்டு கடவுள் நம்பிக்கையில் நிலைத்திருந்து உங்களை காத்து கொள்ளுங்கள் என்றனர். திருத்தூதர் பணிகள் நூலின் வாசகத்தை கேட்போம்.
இரண்டாம் வாசகம். திருவெளிப்பாடு நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் இருபத்தி ஒன்று, இறை வார்த்தைகள் பத்து முதல் பதினான்கு, மேலும் இருபத்தி இரண்டு முதல் இருபத்தி மூன்று முடிய. இரண்டாம் வாசக முன்னுரை. திருவெளிப்பாட்டு நூல் நாம் எதிர்நோக்கி இருக்கும் திருநகரான விண்ணகத்தின் மாட்சியை கூறுகிறது. விண்ணகத்தில் ஆண்டவரும் இயேசுவுமே மாட்சி விளங்கும் திருக்கோயில். அங்கு கதிரவன், நிலா எதுவும் தேவைப்படாது. இயேசுவே ஒளியும் மாட்சியுமாய் விளங்குவார். திருநகரில் ஆட்டுக்குட்டியின் பனிரெண்டு திருத்தூதர்களின் பெயர்களும் பொறிக்கப்பட்டிருந்தது. ஏனெனில் அவர்களின் உழைப்பு, போதனை, வாழ்ந்த வாழ்க்கை உண்மையானது என்பதை அது தெளிவுபடுத்துகிறது. நாம் எதிர்கொள்ளும் துன்ப துயரங்கள், தடைகளை மனசோர்வின்றி வாழ்ந்து விண்ணக மாண்பை பெறுவோம் என்று கூறும் வாசகத்தை கேட்போம். விசுவாசிகள் மன்றாட்டு. திரு அவையை வழிநடத்தும் அன்பு இறைவா, எங்கள் திருத்தந்தை, ஆயர்கள், அருட்பணியாளர்கள், அருட்சகோதரிகள், துறவிகள் அனைவர் மீதும் உமது ஆசீரை பொழிந்தருளும். அவர்கள் இயேசு தங்களை தெரிந்து கொண்டதன் மேன்மையை உணர்ந்து வாழ வேண்டுமென்றும் இறையழைத்தல் பெருகிட வேண்டுமென்றும் இறைவா உம்மை மன்றாடுகிறோம். சமத்துவத்தை விரும்பும் அன்பு இறைவா, மக்களை வழிநடத்தும் அரசியல் சமூக தலைவர்கள் மதம், மொழி, இன பாகுபாடுகளை களைந்து சமத்துவ சமுதாயத்தை உருவாக்கிட வேண்டுமென்றும் கடமை தவறாது மக்களை பாதுகாக்கும் நல்ல தலைவர்களாய் விளங்கிட வேண்டுமென்றும் இறைவா உம்மை மன்றாடுகிறோம். வாழ்வின் வழிகாட்டியாம் அன்பு இறைவா, கிறிஸ்தவ மக்களாகிய நாங்கள் எங்களுக்குள் போட்டி, பொறாமை, காழ்ப்புணர்வு நீக்கி நற்குணங்களாலும் தியாக வாழ்வாலும் உண்மை கிறிஸ்தவர்கள் என்பதை பிறர் அறியும்படி முன்மாதிரியாக வாழ வேண்டும் என்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். குடும்பங்களின் நல் வழிகாட்டியாம் அன்பு இறைவா, எங்கள் குடும்ப உறுப்பினர்கள் ஒவ்வொருவரையும் உமது ஆசிரால் நிரப்பியருளும். நாங்கள் ஒருவருக்கொருவர் அன்பும் அக்கறையும் கொண்டு வாழ வேண்டும் என்றும் நல்ல உடல் நலத்தை தந்திட வேண்டுமென்றும் எங்கள் தொழில் முயற்சிகளை ஆசீர்வதித்திட வேண்டுமென்றும் இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.
ஆசீரளிக்கும் அன்பு இறைவா, எங்கள் சொல்லும் செயலும் கடவுளுக்கு உகந்ததாய் இருக்க வேண்டும் என்றும் அண்டை அயலாரின் தேவையில் எங்களால் முடிந்த உதவிகளை செய்ய வேண்டும் என்றும் கடவுளுக்கு உகந்த நன்மக்களாய் விண்ணக வாழ்வை பரிசாக பெற வேண்டுமென்றும் இறைவா உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன். உங்களுக்கு எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், உங்கள் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.